பாண்டியன் கொதிச்சு எழுந்து போயிட்டு, அரசி நீ வாமா, இந்த வீட்டில் ஏமா நீ இருக்கிற, வா அப்படின்னு கூப்பிட்றாங்க. வெளியில எல்லாரும் வர்றாங்க. அம்மாச்சி இருந்துட்டு தவிக்குது. இங்கே பாருமா, இந்த அம்மாச்சி விட்டு போயிடாதம்மா, நீ இங்கே இருமா, நான் அவனை சொல்லி திருத்திக்கிறேம்மா அப்படிங்கிறாங்க. ஏங்க அவன் நல்லவனா இருந்தான் கூட சரின்னு சொல்லலாம், அவன் வேணவே வேணான்னு சொல்றான். அப்படிப்பட்டவனுக்கு எப்படி கட்டி வைக்க நினைக்குதுங்க குந்தா நீங்கன்னு தான் தெரியல. அடுத்து பார்த்தா வெளியில வந்துடுறாங்க. ஏப்பா நீ இவ்வளவு என்ன யோசிச்சிருக்கியப்பா, எனக்கு அசிங்கம் வந்துடக்கூடாது, அம்மா அண்ணங்களுக்கு அசிங்கம் வந்துடக்கூடாதுன்னு தன்னைத்தானே தன் வாழ்க்கை போனாலும் பரவாயில்லன்ட்டு இப்படி பண்ணியிருக்கியே ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாரு. நீ வா நம்ம வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி கையை பிடிக்க அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா அம்மாச்சியே அங்கிட்டு மாமிங்களை பார்க்குது. என்னம்மா அங்கே என்ன பார்க்குற அப்படிங்கல அப்பாத்தா ஓடி வருது. தம்பி மருமாப்பிள்ள நீங்கள் எதுவுமே நினைக்காதீங்க, என் பேத்தி என் கூட இருக்கட்டும், அவள் என் வீட்டுக்கு வந்தது எவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா. அடங்கொய்யால அடி என்னடி நினச்சிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. நீ எத்தனை சந்தைக்கு இருக்க போற, அப்படி இருக்கையில உன் கூட இருக்க போறா உன் கூட இருக்க போறான்னா நீ என்ன அவளுக்கு 2 வயசு மூப்பா, கடைசி வரைக்கும் என் தங்கச்சியை பத்திரமா பாத்துக்கிறேன்னு சொல்றதுக்கு நீ போய் சேர்ந்துருவ, அதுக்கப்புறம் யாரு கூட வாழ்வா? அட போயே சேராம இருக்கட்டுமே, உன் பேரன் வாழ போறானா, வாழ்றதுக்கு தகுதியே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கையில என் பேரனுக்கு கட்டி வச்சிருவோம் அப்படி இப்படின்னு சொல்றாங்க. பார்த்தா என்ன அத்தை நீங்க பேசுறீங்க, என்ன பேசுறீங்க, உங்க பேரன் என்ன நல்லவனா வல்லவனா? அடா அதுவுமே இல்லாம இருக்கட்டும், இப்ப கூட ஒரு பொண்ணுங்களோட சுத்தி திர்றான், அதுவும் அதெல்லாம் விடுங்க, இப்போ முதற்கொண்டு வேணாம் வேணாங்கிறான், வேணாங்கிறவனுக்கு எப்படி கொடுக்க முடியும் அப்படிங்கிற முத்துவேல் வராரு. இங்க பாருங்க பாண்டியன், மறுபடியும் நான் கெஞ்சி கேட்கிறேன், 2 பிள்ளைங்களும் ஏதோ தெரியாம இப்படி பண்ணிருச்சுங்க, போனதெல்லாம் போகட்டும், நடந்ததெல்லாம் நடந்தபடி இருக்கட்டும், நீ உங்க பொண்ணை நான் முறைப்படி கேட்கிறேன், நம்ம 2 குடும்பம் பிரிஞ்சிருந்தது ஒன்று சேரட்டும், எங்க பிள்ளைக்கு நீங்க கொடுக்குறீங்களா அப்படிங்கிறாங்க. பாண்டியன் பதில் சொல்லங்காட்டி அங்க இருந்துட்டு அண்ணே என்னண்ணே அப்படின்னு சக்திவேல் பயங்கரமா கத்துறாரு. டேய் நீ சும்மா இருடா அண்ணே, அதெல்லாம் வேணாம் அப்படிங்கல. அங்கே குமார் அவர் பார்த்தீங்கன்னா பெரியப்பா ஐயா இவளோட யார் பெரியப்பா வாழ்றது அப்படிங்கல, பாத்தீங்களா அப்படின்னு கதிர் வேகமா வராரு. இங்க பாருங்க எப்படி சொல்றான், எல்லார் மத்தியிலையும் அவ கூட அவ கூடன்னு என் தங்கச்சியை மட்டமா பேசுறான், இவெல்லாம் எப்படி திருந்துவான்? ஒரு பொண்ணை பொண்ணா கூட மதிக்க வேணாம், ஒரு மனுஷியா கூட மதிக்கல, இவன் கூட எப்படி மாமா வாழ முடியும்ட்டு நீங்க பொண்ணு கேக்குறீங்க அப்படிங்கிறாங்க. டேய் சும்மா இருடா, டேய் குமார் சக்திவேலு நீங்க அடங்க மாட்டீங்களா, என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க? பெரியப்பா அதெல்லாம் முடியாது, இந்த பிச்சைக்கார வீட்டுல இங்கே ஓங்கி சொல்புன்னு மறுபடியும் போய் அரைகிறாரு கதிர் இருந்துட்டு. அதுக்கப்புறம் டேய் நீ வாயை மூடிட்டு இருக்க மாட்டியா அப்படிங்கிறாங்க. சக்திவேல் வேகமா டேய் என் பிள்ளை ஏன்டா அடிக்கிற அப்படிங்கிறாங்க. உடனே பாண்டியன் உன் பிள்ளைய அடிக்காம ஒன்ன அடிக்கணுமா, எப்படி பேசுறான், நாங்க பிச்சை எடுத்தோமா, உன் வீட்டுல வந்து தாங்க சாப்பாட்டுக்கு இல்லைன்னு கேட்டோமா, இல்ல 5 10 குடுன்னு கேட்டோமா? ஆமாடா 5 10 குடுன்னு கேட்ட மாதிரி தான் உன் பிள்ளைய இங்கே விட்டுருக்குற, யாருக்கு தெரியும், போய் ஆண்டுகிட்டு இரு, சொத்து புத்த பூரா ஆட்டையை போடலாம் அமைக்கிடலாம் அப்படின்னு உன் மகளை நீ கூட சொல்லி அனுப்பி விட்டுருப்ப அப்படின்னு பாண்டியனுக்கு ஏன் முத்துவேலுக்கே கோவம் வந்துடுது. பார்த்தா அடிக்க போயிடுறாரு பாண்டியன், வச்சு சாத்திடுறாரு. என்னடா நினைச்சிட்டு இருக்க, என்ன நினைச்சிட்டு இருக்க, உன் மூச்சு காத்து கூட படக்கூடாதுன்னு நாங்க இருந்தவங்கடா, என்ன பண்றது, உன் புள்ள பண்ண பாவத்துக்காண்டி என் புள்ள அங்கே வந்து இருந்து இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்கா, என் பிள்ளைங்க முன்னாடியே கை நீட்டி அடிச்சிருக்கேன், என்ன நினைச்சிருக்கீ அப்படிங்கிறாங்க. முத்துவேல் எவ்வளோ கெஞ்சுறாரு. அதெல்லாம் முடியாதுங்க, இந்த கல்யாணம் நடக்காது அப்படிங்கல. பெரியப்பா எனக்கு வேணாம் பெரியப்பா, நான் இவ்வளோ சொல்றேன், டேய் அப்புறம் நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. உடனே சக்திவேல் பாக்குறாங்க, அண்ணே என்னண்ணே நீ பார்க்குற பொண்ணை கட்டிக்கட்டுனே, இவன் வேணானே. என்னது நான் பார்க்குற பொண்ணா? இனிமே எவன் உன் மோரக்கட்டைக்கு பொண்ணு கொடுப்பான்? இந்த மாதிரி லட்சணம் தெரிஞ்சு போச்சு. இப்போ இதை விட பெரிய பிரச்சனை, ஒரு பொண்ணை குடியை கெடுக்கிறதுக்கு கூட்டி போயிருக்கான்னு இனி உலகம் பூரா தெரிஞ்சு போயிடும். அன்னைக்காவது கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்றது உலகத்துல நடக்கிறது தான். கல்யாணத்துக்கு முத நாள், கல்யாணத்துக்கு முத நிமிஷம் ஓடி போய் கல்யாணம் பண்றதெல்லாம் இயற்கை. ஆனா குடியை கெடுக்கிறதுக்கு கூட்டி போனவன் எவ்வளவு நல்ல மனுஷனா இருக்க முடியும்? எவன்டா பொண்ணு கொடுப்பான்? அதெல்லாம் முடியாது. ஏதோ இந்த அரசி உனக்கா போனா போதுன்னு வாழ்க்கை பிச்சை போடட்டும், நான் மடி பிச்சை கெஞ்சி அவங்க காலில் விழுந்தாவது பொண்ணை கேட்குறேன், நீ கல்யாணம் பண்ணிக்கோ குமாரு அப்படிங்கிறாங்க. முடியவே முடியாது பெரியப்பா அப்படிங்கிறாங்க. உடனே அரசி வந்து, மாமா நான் சொல்றதை கேளுங்க மாமா, அவனுக்கு என் மேல ஆசையெல்லாம் இல்லை மாமா, அவன் எங்க குடும்பத்தை கெடுக்கணும் அதுக்காக தான் மாமா கூட்டிட்டு போனது. ஆனா நீங்க எங்க அண்ணனை நீங்க தப்பா நினைக்காதீங்க, எங்க அண்ணன் குடியை கெடுக்கணும் உங்க அசிங்கப்படுத்தணும் அப்படிலாம் நினைக்கல, உயிருக்கு உயிரா விரும்பிட்டாங்க, வேற வழி இல்லாம தான் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாலே ஒளிஞ்சு வேற எந்த உள்நோக்கமும் இல்லை மாமா. ஏன் இப்ப வரைக்கும் கதிர் அண்ணன் ராஜி அண்ணியை அப்படி பூ மாதிரி பாத்துக்கிறாங்க தெரியுமா? இப்ப கூட அவங்க ஆசைப்பட்டது ஒரே ஒண்ணு, எனக்கு எஸ்ஐ ஆகணும்னு ஆசைப்பட்டாங்க, போலீஸ் ஆகணும்னு சொல்லிட்டு அப்படி தாங்கி தாங்கி கூட்டிட்டு போய் அப்படியே ட்ரைனிங் பண்றது என்ன, அவ்வளவு ராஜிக்காக சப்போர்ட்டா இருக்காங்க. அந்த மாதிரி அண்ணனுக்காக எந்த பொண்ணு வேணாலும் போகலாம், ஆனா உங்க பிள்ளைக்காக எப்படி மாமா நான் வர முடியும், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கூட கிளம்பி போயிடுறாங்க. வீட்டுக்கு போயிடுறாங்க. இங்கிட்டு உள்ளார பார்த்தீங்கன்னா என்னடா நினைச்சிட்டு இருக்க அப்படிங்கல, என்னன்னு உன் பொண்ணு அங்கே வாழ்றாங்கிறக்காண்டி என் பையனை திணிச்சு விட்டு பண்ண பாக்குறியா, எல்லா சொத்தையும் அமுக்கலான்னு பாக்குறியா அப்படி இப்படிங்கிறாங்க. டேய் இனிமே ஒரு வார்த்தை பேசாத, வெளியில போங்கடா ரெண்டு பேரும் அப்படிங்கிறாங்க. டேய் டேய் சண்டை போடாதீங்கடா அப்படின்னு அப்பா தக்காளம் அப்படியே தவிக்குது. அதுக்கப்புறம் சக்திவேல் பாக்குறான், பரவாயில்லண்ணே என்னை வெளியே அனுப்புறீல, கண்டிப்பா நான் கேஸை போடுவேன், இந்த சொத்தை நான் எழுதி வாங்குவேன் அப்படிங்கிறாங்க. ஆ போடுறா போடு, யார் சம்பாரிச்ச சொத்து, யார் அதிகமாக சம்பாரிச்சது எல்லாம் தெரியும், நீ போய் கேஸ் போட்டு வாங்கிக்க, ரெண்டு பேரும் நம்ம வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, வெளியில போங்கடா அப்படின்னு சொன்னோன்னே ரெண்டு பேரும் அப்படியே தலையில துணியை போட்டுட்டு, என்னடா குமாரு நினைச்சது ஒண்ணு நடந்தது ஒண்ணா இருக்கு, போச்சேடா, என்னடா அண்ணன் சொத்து பத்தி இல்லைங்கிறானே அப்படிங்கிற. அப்பா இது நமக்கும் பங்கு தானப்பா. என்னடா பங்கு? உன் தாத்தன் கொஞ்சோன்னு ஒரு நிலத்தை வச்சிருந்தேன், ஆனா இப்ப பல வகையா நிலம் கிடக்குறது எல்லாமே உன் பெரியப்பன் அவன் சம்பாரிச்சதுடா, அதுல ஏதோ நம்ம ஆட்டிக்கிட்டு தெரியறோம், ஐயோ ஒண்ணும் இல்லாம போதே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு இவங்க அங்கிட்டு புலம்பிட்டு போகுதுங்க. ஆனா அங்கிட்டு பாத்தீங்கன்னா வீட்டுக்கு கூட்டிட்டு போய் கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாருங்க, அழுகுறாரு மகளை, ஏம்மா நீ இப்படி பண்ண அப்படிங்கல. நான் அப்படி மட்டும் நான் சொன்னதெல்லாம் உண்மைதான்ப்பா, நான் அப்படி தாலி கட்டிக்கல, உன் பொண்ணு ஊரை விட்டு ஓடிட்டா, என்னம்மா பொண்ணு வளர்த்து வச்சிருக்கேன்னு அப்படி கேட்டிருப்பாங்கப்பா. நான் அப்புறம் ஏம்மா நீ அவன் கூட போன, அவன் இந்த மாதிரி போட்டோலாம் எடுத்து வச்சு அசிங்கப்படுத்தினான்ப்பா, மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னான், மன்னிப்பு மட்டும்தானேன்னு கேட்க போனேன், அப்படியே கையை வாயை பொத்தி கூட்டிட்டு போயிட்டான், மற்றபடி நான் எப்படிப்பா போவேன் அப்படிங்கிறாங்க. நான் ரெண்டு குடும்பம் ஒன்று சேரணுங்கிறக்காத்தான் அவன் லவ் பண்றேன்னு சொன்னதுக்கு சரின்னு சொன்னேன், மற்றபடி நானா அலைஞ்சு திரிஞ்சு லவ் பண்ணலப்பா அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. கோமதியை வந்து அடிச்சு விட்டு கட்டிக்கிறாங்க. கதிரை பார்த்துட்டு கதிரை அப்படி கட்டி அணைக்கிறாருங்க பாண்டியன். நீ துடிச்ச துடிப்பு இருக்கேடா, இதுதான்டா பிறந்தவங்க கூட பிறக்கணுங்கிறது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனாவை ராஜையும் செல்லமா திட்டுறாங்க. ஏண்டி மறைக்கிறீங்களடி மறைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க கோமதி. ஐயோ அம்மா அண்ணிங்களை திட்டாதீங்க, நான் தான் சத்தியம் வாங்கிக்கிட்டேன், ஆனால் அவங்க ஒரு அம்மா மாதிரி என்னை வந்து கரெக்டாக கணிச்சு கேட்டாங்க, நீ ஏன் பொய் சொல்கிற, நீ அந்த கல்யாணம் பண்ணியிருக்க மாட்ட அப்படின்னு என்னை வாயை பிடுங்கிட்டாங்க, அதனால தான் நான் உண்மையை சொன்னேன் அப்படிங்கிறாங்க. எப்படி எப்படி இதை பெரிய பாறாங்களை முழுங்கிட்டு அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி நடந்துக்கிட்டீங்க, என்னத்த பண்ணுறது, கொஞ்ச நாளைக்கு வாயை மூடுங்கன்னு அரசி தான் சத்தியம் வாங்கிக்கிட்டா அப்படிங்கல. அப்படியே செந்திலும் பார்க்குறாங்க, கதிரும் பார்க்குறாங்க. எங்ககிட்ட கூட நீங்கள் உண்மையை சொல்லலையே அப்படிங்கிறாங்க. ஏங்க சத்தியங்கிறது யார்ட்டையும் சொல்லக்கூடாதாங்க, அதுக்கு அர்த்தம் அப்படிங்கிறாங்களா. அப்படி பார்க்குறாங்க. சரி நடந்தது நடக்கட்டும், நீ வா, நம்ம நல்லபடியாக என் கையால் சாப்பிட்டு எம்பிட்டு நாளாச்சு அப்படிங்கிறாங்க. உனக்கு அவங்ககிட்ட சவால் விட்டு வந்திருக்கோம், சவால் விட்டுட்டு தான் வாராரு, என் பொண்ணுக்கு நல்லபடியாக கல்யாணம் நடத்தி காட்டு வேண்டு, உன் பொண்ணுக்கு எவன்டா வருவேன், எவன் பொண்ணு கெட்டு வருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. பண்ணி காட்டுன்ட்டு வந்திருக்கேன், என்னம்மா உனக்கு நல்ல மாப்பிள்ளை பார்க்கலாமா அப்படிங்கிறாங்க. ஐயோ அப்பா எனக்கு கல்யாணங்கிறது இப்போதைக்கு வேணாம்ப்பா, ஏப்பா எனக்கு என் மேலே உங்களுக்கு ஐயோ உன் மேலே நம்பிக்கை இல்லைன்னா நான் இனிமேல் மனுஷனே இல்லைம்மா, நான் வந்து நரகளை தின்னதுக்கு அர்த்தமாயிரும், கண்டிப்பாக உன்னை நான் முழுசாக நம்புறேன், நீ வேலைக்கு போ, படி, நல்லா வா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனாவும் ராஜையும் சொல்கிறாங்க, இல்லை இந்த விஷயம் இன்னொரு ஆளுக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்கிற அப்படிங்கல. மாப்பிள்ளை சதீஷுக்கும் தெரியும் அப்படின்னா என்ன சொல்கிற, எல்லாமே சொல்லியாச்சு, அவர் தான் சொன்னார், என்னைக்கு அரசி அங்கேருந்து எல்லாம் பந்தத்தையும் முறிச்சிட்டு அவனை பழி வாங்கிட்டு எப்போ வராளோ அப்போ நான் என் அரசியை ஏற்றுக்க நான் தயாராக இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதனால மாப்பிள்ளை வேற இடத்துல தேட வேணாம், இப்போதைக்கு ரெண்டு பேரையும் ஃப்ரீயாக விடுங்க, ஆனால் கண்டிப்பாக அவங்க அம்மா சொல்கிற பொண்ணை கட்டிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு தான் ஃபாரின் போயிருக்காரு அப்படிங்கிறாங்க. பரவாயில்லம்மா, உனக்கு ஏதோ ஒரு நல்லது பண்ணியிருக்கிறோம், அதனால தான் மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளையா கல்யாணம் ஆகுறதுக்கு முன்னாடியே உன்னை புரிஞ்சிட்டு இருக்காரு அப்படிங்கிறாங்க. அதனால தான்ப்பா நான் சதீஷே கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முடிவெடுத்தேன், ஆனால் இவன் இப்படி பண்ணுவேன்னு நினைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு கட்டிக்கிட்டு அழுகுறாங்க. அதுக்கப்புறம் மீனா என்ன பண்ணுறாங்க, இந்த தகவலை சதீஷுக்கு மெசேஜ் போட்டு விடுறாங்க. அவரு ரொம்பவே ஹாப்பியாகி ஃபோனை பண்ணுறாரு. அரசி ஃபோனை எடுக்கிறாங்க, பார்க்குறாங்க. அப்பா சதீஷ் பண்ணுறாரு அப்படிங்கிற, பேசுமா ஸ்பீக்கரை போடு அப்படிங்கிறாங்க. போட்டுட்டு ஸ்பீக்கரை போடுறாங்க. அரசி நல்லா இருக்கியா, இப்போதான் உனக்கு மனசு வந்துச்சா, ஏன் அரசி, நான் எப்போவோ சொன்னேன் அந்த குமாரை வெட்டி விட்டு வந்துருண்டு, கேட்டியா அப்படிங்கிறாங்க. இல்லை சதீஷ் அப்படிங்கிறாங்க. இல்லைங்க இல்லை அப்படிங்கிறாங்க. சரி நீ கவலைப்படாத, நீ கொஞ்ச நாளைக்கு நீ படிச்சுட்டு பரீட்சை முடிஞ்சிருச்சா வேலைக்கு போ, பொறுமையாக பார்ப்போம், நான் வந்ததுக்கப்புறம் அம்மா மனசை மாற்றிக்கிறேன். ஆனால் அரசி இந்த ஜென்மத்தில் ஒன்னே ஒன்று ஞாபகம் வச்சுக்க, நீ தான் என் பொண்டாட்டி, நான் தான் உனக்கு புருஷன், இதை யாராவது தடுத்து நிறுத்தினாங்க நம்ம ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கு முத நாளாவது ஓடி போய் மாப்பிள்ளை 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 அப்படிங்கல. ஐயோ என்ன அரசி ஸ்பீக்கர்ல இருக்கு அப்படிங்கிறாரு. ஆமா அப்படிங்கிறாங்க. அடி பாவி அப்படிங்கிறாரு. வேணாம் மாப்பிள்ளை, இந்த கல்யாணத்துக்கு முத நாள் ஓடி போறங்கிற பேச்சே வேணாம் மாப்பிள்ளை, அப்படி ஓடி போறது போறீங்க, முன்னாடியே ஓடி போனாலும் போங்க, ஆனால் கல்யாணத்துக்கு முதல் நாள் போகாதீங்க. பொண்ணு மாப்பிள்ளைன்னு பேச்சு முடிச்சதுக்கப்புறம் போனால் அது எவ்வளோ பெரிய அசிங்கம். அதனால நீங்கள் அந்த வேலையே வேணாம், கண்டிப்பாக எங்கள் பொண்ணு உங்களுக்காக காத்திருப்பா, உங்களுக்காக கரை பிடிக்கிறதுக்கு நாங்கள் கரெக்டாக இருக்கிறோம், என்னைக்கு இருந்தாலும் உங்கள் அம்மா சம்மதத்தோட வாங்க, எங்கள் பொண்ணு உங்களுக்கு கட்டி கொடுக்குறோம் அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாங்க. Thank you மாமா அப்படின்னு சொல்லிட்டு அரசி இப்படியா நீ ஸ்பீக்கரில் போடுவ அப்படிங்கிறாரு.
தம்பி இன்னும் ஸ்பீக்கரில் தான் இருக்கு தம்பி அப்படின்னு மீனா சொல்ல, ஐயோ அக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. என்னடி அக்காலும் தம்பி இப்போவே கூட்டு சேர்ந்துக்கிட்டீங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. ரொம்பவே எல்லாரும் ஹாப்பியாக இருக்காங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் சூப்பராக இருக்கா? பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.